இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நாலு பேர் சாப்பிட்றதுக்கு அளவான ஒரு chicken biryani. அதுக்கான காஸ்ட் எவ்வளோ ஆச்சுங்கிறத நான் கடைசியாக வீடியோ முடியும் போது சொல்கிறேன். தேவையான பொருட்கள்னு பார்த்தா அரை கிலோ சிக்கன், ஒரு பதினஞ்சு புல் பூண்டு, ஒரு பத்து கிராம் இஞ்சி, ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் ஒரு மூணு பெரிய வெங்காயம், மூணு தக்காளி, ஒரு பச்சை மிளகா, ரீஃபண்ட் ஆயில் ஒரு நாலு டீஸ்பூனு, நாலு டீஸ்பூன் நெய், அதுக்கப்புறம் பிரியாணி மசாலாவோட அந்த பேக்கெட் ஒரு பேக்கெட் இருக்கும், அது ஃபுல்லாக போட்டுக்கணும். கொத்தமல்லி புதினா வந்து தேவையான அளவு, தயிர் ஒரு ஐம்பது கிராம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கணும். சின்ன வெங்காயத்தை தனியாக அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துக்கணும். ரீஃபண்ட் ஆயில் நாலு ஸ்பூனு, நாலு ஸ்பூன் அளவுக்கு நெய், பிரியாணி மசாலா பாக்கெட்டில் இருக்கிறது அது அப்படியே ஒரு பாக்கெட்டில் இருக்கிறது எல்லாமே போட்டுக்கணும். முந்திரி, ஏலக்காய் தேவையாக இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா வேண்டாட்டி விட்டுடலாம். அது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் ப்ரௌன் கலராக வந்ததுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கணும். பச்சை மிளகா எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா வெங்காயம் பொன்னிறமாக ப்ரௌன் கலரில் வர்ற வரைக்கும் அதை நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கணும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணி நல்லா வதக்கணும். அது வதங்கி முடிச்சோடனே தக்காளி, நம்ம வெட்டி வச்சுருக்கிற க தக்காளி நல்லா குட்டி குட்டியாக பீஸ் பீஸாக வெட்டி வச்சுருக்கிற தக்காளியை ஆட் பண்ணிக்கணும். தக்காளி நல்லா வதங்கினதும் வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஆட் தயிர், நமக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கலாம்.
அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஆட் பண்ணிட்டு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம பிரியாணி மசாலா ஐம்பது கிராம் பேக்கெட் அதை அப்படியே போட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு காரம் வேணும் அப்படின்னா தனி மிளகாத்தூள் ஒரு ரெண்டு டீஸ்பூனும் உங்களுக்கு எவ்வளோ காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அது நல்லா மசாலா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம கழுவி வச்சுருக்கிற சிக்கனை ஆட் பண்ணி நல்லா சிக்கன் திரண்டு உருண்டு வர்ற அளவுக்கு நம்ம அதை வந்து நல்லா வதக்கணும். இப்போ தேவையான அளவு தண்ணி, சிக்கன் வதங்குறதுக்கு தண்ணி. சிக்கன் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம நான் கழுவி வச்சுருக்கிற புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கணும். இப்போ பிரியாணிக்கான தண்ணி வந்து நம்ம ஆட் பண்ணணும். இப்போ நாங்கள் வந்து மூன்று ஒன்றரை டம்ளர் ஜீரக சம்பா எடுத்திருக்கோம். அதுக்கு வந்து மூணு டம்ளர் தண்ணி ஊற்றி சிக்கன் நான் தண்ணி நல்லா கொதிக்க விடணும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே அரிசியை ஊற வச்சுட்டு அந்த அரிசியை நம்ம வந்து ஆட் பண்ணுறோம்.
தேவையான அளவு.
இப்போ வந்து நம்ம தேவையான அளவு காரம், உப்பு இதெல்லாம் பார்த்துட்டு நமக்கு உப்பு பத்தலை அப்படின்னா கொஞ்சம் வந்து உப்பு ஆட் பண்ணிக்கிறோம். அவ்வளோதான். அதுக்கப்புறம் குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு விசில் போட்டுரும்.
ஒரு விசில் வந்துடும்.
ஒரு விசில் வந்தோடனே குக்கரை ஆஃப் பண்ணிவிட்டு விசிலை ரிலீஸ் பண்ணிவிட்டு அதை எடுத்து தம் போட போகிறோம். அதுக்கு வந்து நான் ஆல்ரெடி வந்து கல்லை வந்து சூடு பண்ணி தோசைக்கல்லை வந்து சூடு பண்ணி வச்சுருந்தோம். அந்த சூடு பண்ண கல் மேலே தம் போட்டோம். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் தம்மை வந்து தம்மை எடுத்ததுக்கப்புறம் நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்தா நமக்கு சுவையான சிக்கன் பிரியாணி ரெடி. இப்போ சிக்கன் பிரியாணி ஒரு நாலு பேர்லேருந்து அஞ்சு பேர் சாப்பிட்ற அளவுக்கான சிக்கன் பிரியாணி ரெடி பண்ணுறதுக்கு ஒரு முந்நூறு ரூபாயிலேருந்து நானூறு ரூபாய்க்குள்ளான காஸ்ட் வந்து நமக்கு ஆகும்.